தள்ளுபடி விலையில் ஆவின் நெய் விற்பனை. ஆவின் நிறுவனம் பண்டிகை காலங்களில் பால் உப பொருட்களுக்கு சிறப்பு தள்ளுபடி அளிப்பது வழக்கம். அந்த வகையில், கிருஷ்ண ஜெயந்தி ஆக .26, விநாயகர் சதுர்த்தி செப். 7 ஆகிய பண்டிகைகளை முன்னிட்டு 100 மிலி நெய் விலையில் 10 பைசா தள்ளுபடி செய்துள்ளது. அதன்படி, 85 பைசாக்கு விற்பனையான 100 மிலி நெய் 75 பைசா ஆக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த தள்ளுபடி செப். 15 வரை மட்டுமே இருக்கும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. 2024. இது இருந்தால் மருத்துவமனையில் பணம் கட்ட தேவையில்லை. பணமில்லா மருத்துவமனை என்பது வேறொன்றும் இல்லை. மருத்துவக் காப்பீடு செல்லுபடியாகும் மருத்துவமனையாகும். மருத்துவ அவசர நிலையின் போது பாலிசிதாரருக்கு உடனடி நிதியை ஏற்பாடு செய்வதற்கான தேவையை நீக்குகிறது. காப்பீட்டு நிறுவனம் நேரடியாக மருத்துவமனையின் பில்களை செட்டில் செய்து, காப்பீட்டாளரின் நிதிச் சுமையை குறைக்கிறது. ஆனால், இதற்காக முன்பே ஹெல்த் பாலிசி எடுத்துக்கொள்வது அவசியமாகும்.
சைக்கிள் சைக்கிள் எப்படி வருது?